சிவாய நம. சிவனடிமை Sivapithan. பட்டினத்து அடிகளார் வடதேசத்தில் தலயாத்திரையில் இருந்தபோது ஒரு நாள் விநாயகர் ஆலயத்தில் தியான நிலையில் இரவில் இருந்தார். அப்போது அரண்மனையில் திருடர்கள் திருடிக்கொண்டு பொன்பொருள்களை கொண்டு கொண்டு அங்கு வரும்போது விநாயகருக்கு காணிக்கையாக அரசாங்க முத்துமணி மாலை ஒன்றை வீசி சென்றனர். அது பட்டினத்தார் அடிகளாரின் கழுத்தில் விழுந்தது. அவர் தியான நிலையில் இருந்ததால் அதை அறியாமல் இருந்தார். காலையில் அரசாங்க காவலர்கள் வந்து அவரை கண்டதும் புரிந்து கொண்டு அவரை கேட்டனர், நீ திருடினாயா என்று. அதற்கு அவர் பதிலேதும் கூறாமல் புன்சிரிப்போடு இருந்தார். அதை கண்டதும் கோபமடைந்த அவர்கள் அவர்தான் திருடர் என்று புரிந்து கொண்டு அவரை கைது செய்து அரசாங்கத்திடம் ஒப்படைத்தார்கள். அப்போது தலைமை காவலர், நீர் சாதுவாக இருக்கின்றீர், நீர் திருடினீர்களா என்று விசாரித்த போதும் கூட பட்டினத்தார் மீண்டும் புன்சிரிப்போடு இருந்தார். இந்த தகவல் மன்னருக்கு தெரிவிக்கப்பட்டது. மன்னர் சற்று யோசித்தார், ஒரு சாது திருடினாரா? ஆனால் அவர் பதில் கூறவில்லையே. மீண்டும் விசாரிக்க செய்தார்கள். மீண்டும் அவர் புன்சிரிப்போடு இருந்தார். அதனால் மன்னர் தலைமை காவலரிடம் உத்தரவிட்டார். அவரை கழுமரம் ஏற்றி கொல்ல மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதன்படியே கழுமரம் தயாரானது. அப்போதுதான் பட்டினத்தார் வானத்தை நோக்கி, இறைவா, என் செயலாவது வேறொன்றுமில்லை, எல்லாம் உன் செயலே என்று புன்சிரிப்போடு பாடினார். அப்போது அடுத்த கணமே கழுமரம் பற்றி தீக்கரையானது, சாம்பலானது. அதை கண்ட காவலர்களெல்லாம் பதறியடித்து ஓடி போய் மன்னரிடம் கூறினார்கள். மன்னர் அதை அறிந்து பதற்றத்துடன் ஓடி வந்து, மிகப்பெரிய மகான் சாதுவே என்று காலில் விழுந்து வணங்கினார். நீங்கள் முன்பே திருடவில்லை என்று கூறியிருக்கலாமே, என் நிலை இப்படி ஆகவிட்டதே என்று கூறியபோது பட்டினத்தார், கவலை வேண்டாம், இறைவனின் விதிப்படி நீர் என் காலில் வந்து விழுந்து கிடக்க நான் உயர்ந்து நிற்க என்பதுதான் விதி என்று கூறி புன்சிரித்தார். அப்போது பத்ரகிரியார் அந்த மன்னர், நீங்கள்தான் என் குரு, உங்களைப் போல் நான் உங்கள் பின் தொடர வேண்டும், எனக்கு ஆசீர்வாதம் தந்து தீட்சை தாருங்கள் என்று கூறவே, நீர் பாராளும் மன்னர், உமக்கு மனைவி குடும்பம் மக்கள் இருக்கின்றனர் என்று சொல்லிய போது, ஆம், என் மீது பாசம் கொண்ட மனைவி இருக்கின்றாள், பரிவு கொண்ட மக்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லிய போது பட்டினத்தார், அந்த பாசம் பந்தம் பற்றுகளெல்லாம் மாயம், இன்று ஒரு நாள் உனக்கு அவகாசம், அதை நீ உணர்ந்து என்னிடம் மீண்டு வருவாயாக என்று உபதேசித்து அனுப்பினார். அதன்படியே அன்றிரவே அதிசயம். அந்த புறத்தில் அவருடைய ராணியோடு குதிரை வீரன் மர்மமாக பழகியதைக் கண்டு அவர் உணர்ந்து முற்றும் துறந்து துறவியாகி மறுநாள் காலையில் ஓடோடி வந்து பட்டினத்தாரின் காலில் விழுந்து வணங்கினார்.
குருவே, நீங்கள் என்னை சீடராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நான் உலகத்தை புரிந்து கொண்டேன், பந்தபாசங்களை புரிந்து கொண்டேன். இறைவன் ஒன்றே நிரந்தரமானவன். நீங்கள் என் குரு, நான் உங்கள் சீடன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கண்ணுருகி வேண்டவே பட்டினத்தார் அவரை ஆமோதித்து ஏற்று தீட்சை தந்து வழங்கி தன்னுடைய சீடராக ஏற்றுக்கொண்டு இருவரும் துறவுகோலத்தில் வடதல யாத்திரைகளை முடித்து கொண்டு தென்னாடு நோக்கி தமிழ்நாடு நோக்கி தலயாத்திரையாக வந்து திருவிடைமருதூருக்கு வந்து சேர்ந்தனர் அந்த சிவாலயத்திற்கு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடரும் Sivapithan.